வணக்கம் குழந்தைகளா, இப்போ நம்ம பார்க்க போகிறது இரண்டாம் வகுப்புக்குரிய vannam thottu padal. வண்ணம்னா என்னன்னு உங்களுக்கு தெரியும் தானே? வண்ணம்னா கலர்ஸ். எத்தனை வண்ணங்கள் உங்களுக்கு தெரியும்? மஞ்சள், சிவப்பு, ஊதா, பச்சை, இந்த மாதிரி நிறைய வண்ணங்கள் இருக்கு இல்லையா? இதையெல்லாம் தொட்டு இந்த குழந்தைகள் என்ன பண்றாங்கன்னு நம்ம பார்க்கலாமா? vannam thottu vannam thottu படங்கள் வரையலாம், வானவில்லை தொட்டு கொஞ்சம் படங்கள் வரையலாம். கலர் கலர் வண்ணங்களை தொட்டு என்ன பண்றாங்களாம்? படங்கள் வரைகிறாங்களாம். அந்த கலர் கலர் வண்ணங்கள் எதுலேருந்து எடுக்கிறாங்க? வானவில்ல இருந்து எடுக்கிறாங்க. வானவில்ல தொட்டு படங்கள் வரைகிறாங்களாம். நீலம் தொட்டு நீலம் தொட்டு கடலும் வரையலாம், கடல் அலையில் கடல் அலையில் கால்கள் நனைக்கலாம். கடல் என்ன கலர்ல இருக்குமா? கடல் நீல கலர்ல இருக்கும். நீல கலர் தொட்டு கடல் வரைஞ்சதுக்கு அப்புறம் என்ன வேலை? கடல் அலையில போய் கால்களை நனைக்க வேண்டியது தானே. பச்சை தொட்டு பச்சை தொட்டு மரங்கள் வரையலாம், மரக்கிளையில் மரக்கிளையில் ஊஞ்சலாடலாம். மரங்கள் என்ன கலர்ல இருக்கும்? பச்சை கலர்ல இருக்கும் இல்லையா? பச்சை கலர் தொட்டு மரங்கள் வரைஞ்சாச்சு. இப்போ மரக்கிளையில போய் என்ன பண்றாங்களா? ஊஞ்சலாட ஆரம்பிச்சிட்டாங்க. சிவப்பு தொட்டு சிவப்பு தொட்டு பூக்கள் வரையலாம், பூக்கள் போல பூக்கள் போல பூத்து சிரிக்கலாம். பூக்கள் வரைகிறதுக்கு என்ன கலரை தொடுறாங்க? சிவப்பு கலரை தொட்டு பூக்கள் வரைஞ்சாச்சு. இப்போ அந்த பூக்கள் காத்துல சிரிச்சு ஆடுற மாதிரி நம்மளும் பூத்து சிரிக்கலாம். இப்போ முழுமையா இந்த பாடலை ஒரு தடவை சொல்லலாமா? vannam thottu padal. vannam thottu vannam thottu படங்கள் வரையலாம், வானவில்லை தொட்டு கொஞ்சம் படங்கள் வரையலாம். நீலம் தொட்டு நீலம் தொட்டு கடலும் வரையலாம், கடல் அலையில் கடல் அலையில் கால்கள் நனைக்கலாம். பச்சை தொட்டு பச்சை தொட்டு மரங்கள் வரையலாம், மரக்கிளையில் மரக்கிளையில் ஊஞ்சல் ஆடலாம். சிவப்பு தொட்டு சிவப்பு தொட்டு பூக்கள் வரையலாம், பூக்கள் போல பூக்கள் போல பூத்து சிரிக்கலாம்.